எரிச்சலாக வரட்டுமா குளிர்ச்சியாக வரட்டுமா சொல்லுங்க மருமகனே, என் மருமகனே சொல்லுங்க மருமகனே.
சொல்லுங்க மருமகனே. இது தண்ணி சூத்து மாதிரி இருக்கு.
இவ்வளவு கஷ்டப்பட்டு பொம்பளை வேஷம் போட்டு ஒரு வார்த்தையில அவுட் பண்ணிட்டியாடா நண்டு மண்டக்காரன். அப்படியே ஒரு சாச்சு படுக்கட்டுமா குப்பரக்கா குப்பா குப்பா குப்பரக்கா.
ஒரு சாச்சி படுக்காதடி குப்பரக்க படுத்துக்கடி. அல்ல அகத்து குனிஞ்சுக்க.
உப்பு சோப்பா போடட்டுமா சப்பு சோப்பா போடட்டுமா? என் துருப்புளி எடுத்து குத்தி விடுவேன். ஒரு பொம்பளை வந்தா இப்படியா நடந்துக்கிருவ லாடம் கட்டுறவளே.
வந்தேன்னு வச்சுக்க.
நான் உங்களுக்காக எவ்வளவு அவசர அவசரமா பொம்பளை வேஷம் போட்டு வந்து ஒரு உள்ளே காணாமே தகர்ந்து போயிடுச்சே. மிஸ்டர் ராமதாஸ் சொல்றியா?
சொல்றி அப்புறம் என்ன செய்ய? அப்புறம்
என்ன பண்ண சொல்ற? உன் விதி, நான் கூட உனக்கு அமைய மாட்டேன்.
நேத்து உனக்காக காதல தினம் இல்லையா, அதனால எவ்வளவு அதை வச்சுக்கடி. நாளையில இருந்து லவ் பண்ணுவான்.
உனக்கு எனக்கு பிள்ளை வரக்கும்னு நினைக்கிறியா?
ஏன்
வேணா ஒரு 70,000 கூட ஆபரேஷன் பண்ணிட்டு வர,
உனக்கு கர்ப்பப்பை இல்லையா?
அதுக்குள்ள உனக்கு வயசாயிரும். ஓஏபி வாங்குவேன், நான் வீட்டுல உட்காந்து சாப்பிட்டுக்கிறேன்.
பாம்பே போயிடுவோம், பயப்படாத, நான் செலவு பண்றேன்.
உன்னையும் லைன் பண்ணிடுவாங்கல்லடா.
நான் ஆம்பளை லைஃப் பண்ண மாட்டாங்க.
ஆம்பளையா?
ஆமா, உன்னைய மாதிரி பொம்பளை நினைச்ச
ஆனா நானாவது செவத்த உடம்பு பொம்பளை வேஷம் போட்டு வர்றேன். இந்த பெட்டி வாசிக்காம நீ வள்ளியம்ம நாடகத்துல பப்புன்னு போட்டு நீ பொம்பளை வேஷம் போட்டு வந்தா அடாடா சாணி தட்டுற முண்டை மாதிரியே இருக்கும்.
நான் தான் போக மாட்டேனே.
பாசத்துக்குரிய அன்பு உள்ளங்கள். மாமா நோட்டீஸா? அப்ப முருகனை தான் தொழுதே.
ஆல் இந்திய ரேடியோ மாநில செய்தி அறிக்கை வாசிப்பவர். அந்த பல நாட்டில் பல இடங்களில் இது போன்ற பெட்டிக்காரர் இருப்பதால் ஆங்காங்கே மண்டையில் மசுறு முளைக்குமா என்ற கேள்விக்குறியாக உள்ளது. நாளை அதிகாலை 5 மணி அளவில் உலகம் விடிஞ்சுவிடும் என்பது முக்கிய கருத்தாகும்.
இது ஒரு பர்ஃபார்மன்ஸ் நீ பாக்குறியே ராமதாஸ், வர்ற 2020 உன்னை லயன் பண்ணலாம். நீ இல்லாட்ட நான் செத்துருவேன்டா.
நீ வந்தீங்கன்னா நான் செத்து போனேன்.
ரெண்டு ஒண்ணுதான் மாவுண்டா.
உள்ள ஏப்பா கொட்டாய்க்குள்ள 30 30 பேரா வர்றீங்கள என்ன? ஒரு பொம்பளை வேஷம் போட்டு பஞ்சு வைக்க முடியுதா? அதுல ஒரு ஆளு ஜாக்கெட்டை புடிச்சு இழுத்துக்கிட்டு இருக்கேன். நான் ஆம்பளைன்ட்டேன், ஆம்பளை. இந்த மசுறு கோயிலுக்கு வச்சதை வச்சு நான் நடமாட முடியலையாடா. ராமதாஸ் பஸ் ஸ்டாண்ட்ல நின்றுகிட்டு இருப்பேன்.
சொல்றேன். ஆள் வர்றாங்களா?
அதுக்கு இல்ல, என் கதையை கேளு.
ம்
தண்ணியை போட்டு எவனா நின்றானு என்னை பார்க்கும்போது அவனுக்கு பொம்பளை மாதிரியே தெரியும் போல. அங்க நிக்கி பஸ் ஏறுறேன், பஸ்ஸை விட்டுட்டு வர்றான்டா.
ம்
வந்து பக்கத்துல நின்றுக்கிட்டு சொல்லு மாப்பிள்ள அப்புறம் அப்படின்டியா. நான் என்ன உரைச்சிக்கிட்டே வர்றேன் அப்படின்னு. நானு எவ்வளவுதான் தலை குனிறது, நிமிர்ந்து லேசா அவனை பார்த்தேன்னா 4 நாளா அங்கனே உல வச்சு படுத்துருவேன் பொம்பளைன்ட்டு.
மாட்டி விட்டியா?
ஏன் செல்ல எடுத்துக்கிட்டு போனே வராது, நான் ஆக்ஷன் பண்ணுவேன் பாரு.
எப்படி?
எடுத்துக்கிட்டு
என்ன மாப்ள எங்க இருக்க?
அதில் கிளம்புறேன், முரட்ட ஆம்பளையா இருப்பேன் போல. இப்படி எல்லாம் சமாளிக்கிறேன். உண்மையத்தையும் சொல்றேன், ஏன்னா காலம் கெட்டு போச்சு. கிளவி லேசா புட்டாமாவை அடிச்சுட்டான்னா 30 மணி நேரம் நிக்கிறேன் சூப்பர் புகரான்ட்டு. எங்க ஊர்ல ஒரு ஆளு, ஒரு கிளவி வயசாகி 80 வயசு இருக்கேன்.
சரி.
அதுக்கு அவர் வீட்டுக்காரர் ஆட்டுக்கு போறேன் செல்ல வச்சுக்கன்னு சொல்லிட்டு போவேன்.
ம்
நான் ஆடு மேய்க்கும் போது சேகதியில விழுந்துறேன், ஆட்டை பத்தி விடும்போது ஒதுக்கி விடும் போது விழுந்துறேன் எங்கேயாவது பரப்பரப்புல நீ வச்சுக்கன்னு கொடுத்துட்டு போயிட்டார்.
ம்
இந்த கிழவி என்ன நினைச்சு ஒரு நாள் ஒரு இலவட்ட போய் ராங் நம்பர்ல போன் அடிச்சிருக்கேன்.
எப்படி?
தினமும் பேசியிருக்கு.
ம்
அவனு நெருக்கிய 10,000க்கு ரீசார்ஜ் பண்ணிருக்கேன். ஒரு நாள் நீ வான்னு சந்தை கடைக்கு வான்னு சொல்லும் போது கடை போட்டு பல்லு இல்லாம வெத்தலை போட்டு இருக்கான். இங்கிட்டு லெப்ட் சைட்ல திரும்புங்கன்னு இருக்கு. திரும்பி பார்த்தவனே அவனே செத்து போனேன்.
ம்
அப்படிலாம் குரலுக்கு ஆசைப்பட்டு நிறைய பேர் தெரியும்.
எத்தனை தலைவர்கள், எத்தனை பெரிய மகான், ஏழு ஏழுக்கெல்லாம் தன்னுடைய சொத்துக்களை தாரவாத்து கொடுத்தார். பசும்பொன் கண்டெடுத்த உணா முத்துராமலிங்க தேவரை. மீனாட்சியம்மன் கோயிலுக்கு நாங்கள் எல்லாம் செல்ல முடியலை, எங்களை எல்லாம் ஒதுக்கி வைக்கிறார்கள் என்று கண்ணீர் வடித்த மக்களை ஒன்று சேர்த்து கோயிலுக்கு அழைத்துச் சென்றவர் உத்தம மனிதர் பசும்பொன் உணா முத்துராமலிங்க தேவரையா. இந்த ஊரும் இந்த பேரும் யாருக்குமே அமையாது. பசு ஒரு தாய் இல்லாட்டால் தன்னுடைய பசு குழந்தையை பால் கொடுத்து காப்பாற்றி விடும். கோமாவதற்கு சமமானது பசு. பொன் எத்தனை ஆண்டுகள் புதைத்து வைத்தாலும் மங்காத ஒரே பொருள் தங்கம், பொன். ஊனா எந்த ஒரு காரியத்தை தொடங்கினாலும் பிள்ளையாரை சொல்லி போட வேண்டும். ஊனா. முத்து கடலுக்குள்ளே எத்தனை மீன் பிடிக்கலாம், எத்தனை சங்குகளை கண்டெடுக்கலாம், கிடைக்காத ஒரே பொருள் முத்து. லிங்கம் ராமர் ஒப்பானது லிங்கம். முத்துராமலிங்க தேவர் யாருக்கு அமையாத ஒரு பேர் கொண்டு வாழ்ந்தார் அந்த மகான்.
இன்று எல்லா சாதி மக்களும் தெய்வமாக வணங்கக்கூடிய ஒரு ஆன்மீக தெய்வம் என்றால், கண்ணுக்கு தெரிந்து வாழ்ந்த ஒரு கடவுள் என்றால் பசும்பொன் முத்துராமலிங்க தேவரை. அந்த தேவர் மகனை வருடந்தோறும் நானும் சென்று பசும்பொன்னிலே வணங்கி வருகிறேன். அப்படித்தான் சமீபத்தில் சொன்னார் எனது அருமை சித்தப்பு வில்வலங்கோ. அவரை போய் அந்த ஆலயத்துல நேர்த்திக்கடன் போட்டுக்கடா, உனக்கு நல்லா நடக்கும்டார். நானும் 3 சுத்தி சுத்தி ஐயா வணங்கிட்டு வந்தேன். வந்ததிலிருந்து நிறைய விஷயங்கள் நான் எடுத்து வைப்பதெல்லாம் வெற்றியே வெற்றியே. தொடர்ந்து அந்த கடவுளை வணங்குவோம். இதோ எங்களது இலுப்பக்குடி நேதாஜி ஸ்போர்ட்ஸ் கிளப் அவர்கள் அவர் அன்புக்கு இணங்க இந்த நேர்த்திக்கடன் அண்ணனுக்காக தேவரையா புகழை பாடுகிறேன். கேளுங்கள் அன்பு தமிழர்களே. Hello hello.
பசும்பொன்னிலே பிறந்த மகன் கதையை கேளையா, அவர் மனிதரிலே பழனி மலை முருகன் தானையா.
பசும்பொன்னிலே பிறந்த மகான் கதையை கேளையா, அவர் மனிதனிலே பழனி மலை முருகன் தானையா.
இதை கேட்ட நெஞ்சில் அங்கு ஒத்தடுக்கும் ஒரு பட்ட மரம் அது பால் கொடுக்கும்.
பசும்பொன்னிலே பிறந்த மகான் கதையை கேளையா, அவர் மனிதனிலே பழனி மலை முருகன் தானையா.
இந்திராணி கண்ணுமணி பெற்றெடுத்த முத்துமணி,
இந்திராணி கண்ணுமணி பெத்தெடுத்த முத்துமணி,
செம்மரவர் சீமையிலே கண்டதொரு நாணமணி,
தென்மரவர் சீமையிலே தென்றதொரு ஞானமணி,
தென்பாண்டி சீமை தேசத்துக்கு ராசா,
தென்பாண்டி சீமே தேசத்துக்கு ராசா.
செந்தில் வடிவேலன் உன் சிரசில் ரோசா.
பசும்பொன்னிலே பிறந்த மகான் கதையை கேளையா, அவர் மனிதனிலே பழனி மலை முருகன் தானையா.
சொத்து வத்து கோடி உண்டு பத்து வச்சு வந்ததில்லை,
பத்து கோடி உண்டு பத்து வச்சு வந்ததில்லை,
சொந்த வந்தோம் முக்குலத்தொரு சொந்த வந்தோம் 100 உண்டு பந்தம் என சொன்னதில்லை,
சொந்த வந்த 100 உண்டு சொந்தம் என சொன்னதில்லை.
ஆன்மீக பேச்சு எவருக்கு மூச்சு,
ஆன்மீக பேச்சு எவருக்கு மூச்சு,
எவர் மறைவாளே நெஞ்சங்கள் முன்னாச்சு.
சுப்பனிலே பிறந்த மகன் கதையை கேளையா,
அவர் மனிதனிலே பழனி மலை முருகன் தானையா. இதை கேட்ட நெஞ்சில் அங்க ஒத்தடுக்கும் ஒரு பட்ட மரம் அது பால் கொடுக்கும். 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 அடியே அடி சின்ன புள்ள, ஏன் பவதாரன் என்னடா அது ஒரு மாதிரி பிரிங்குரோல் ஆகுது? என்னப்பா ஆம்பளடா மொத்த மொத்தம் கொடுக்குறிய என்ன? எடுத்துக்கிட்டு எரிஞ்சேன் கொண்ட நரம்பு அந்த இங்க மாதிரி என் போட்டாவெல்லாம் வச்சிருக்காரு.
எத்த
ஆம்பளை தான் பாக்குறியா? அந்த
மாங்க 2 ரூபா, மாங்க 2 ரூபா, 2 ரூபா, 2 ரூபா.
இந்தா ஒரு அடிச்சுக்கிறாம நீ ஒரு கீத்து, ராமதாஸ் ஒரு கீரத்தாஸ்.
2 ரூபா தானா?
அலீப்பு
ரொம்ப சீப்பா இருக்கட்டும், இருந்தாலும் நான் குத்தவா? ஒரே ஒரு தாட்டி பிளீஸ்.
தம்மராக்கி வடக்கு திரு தமிழ்மணி அவர் சார்பாக தெய்வீக திருமணுடைய புகழை பாடியதற்காக ரூபாய் 51 அமல்படுத்தி வரப்படுத்திய தம்மராக்கி தமிழ்மணி அவர்களுக்கு நன்றி.
அப்பதான் ராமதாஸ் கலவாங்க மாட்டாப்ல.
ஏய் ராதா, ஏய் I love you.
தட்டி பார்த்தேன் கொட்டாங்குச்சி, காதல் வந்தது பாட்ட வச்சி, தூக்கி வளர்த்த அன்பு தங்கச்சி, தூக்கி எறிஞ்சா கண்ணு கோலமா, தாயாக நினைச்சுட்டா உன்னை வளர்த்து, நீ பேயாக மாறிவிட நானு.
ஏய் என்னைய வாழ்த்தி ஒரு பாட்டு பாடு ப்ளீஸ்.
உன்னை வாழ்த்து. உன்னை வெள்ளாவி வச்சு தான் வெளுத்தாங்கலா, இல்ல வேலு சீட்ல ஓட்டு உன்னை அரைஞ்சாங்கலா, இன்னும் திருந்தலையே லூசுண்ட.
ஏய் ஏய் என்னடி இப்படி பேசுற? உன் தோழி தானே நானு.
கூந்தல் கருப்பு
ஆஹா,
பேக்கில் இருக்கு உன் செருப்பு,
இடம் அந்த செருப்ப
உனக்கு ஒரு முகரப்பூ மல்லிகைப்பூ, பத்தி கடாமரம் உன் முகர.
இந்த கொடுத்துட்டாங்க. ஏய் அப்புறம் நான் வேற பூ கேட்பேன்.
உன்னை வாழ்த்தி பாட சொன்னீங்க, அதே பாடு.
பாடு.
SKT Kannan தேவர் பாடலை பாடச்சொல். தம்பி சமீபத்துல தாமரை குளத்துல அரங்கேற்ற நாடகம். இந்த அரங்கேற்ற நாடகம் நம்ம நடத்தினால் யோகேஸ்வரன் ஒரு திறமையான ஒரு கலைஞன். இந்த யூடியூப் சேனல்ல நாங்க இதை பதிவு பண்ணோம். ஆனா தம்பியோட நாடகம் இன்னைக்கு வந்து 1,80,000 பேர் பார்த்திருக்காங்க. ஒரு பெரிய விஷயம். வாழ்த்துக்கள் ஐயா. இன்னும் 100 ரூபா வாங்கிட்டு ஓடு.
எனக்கு தெரியும் நீ பெருமையா பேச மாதிரி.
நாளைக்கு முக்குடியா. வாழ்த்துக்கள் தம்பி யோகேஸ்வரன், வாழ்த்துக்கள், நன்றி.
நான்
சூப்பர். அண்ணே
மேல ஆயக்குடி.
சரி தோழிமா பாடுறா, செல்லக்குட்டி பாடுறா.
ஏன்னா எங்களது இறைவா MKR நாடகம், உங்களோட இறைவா MKR நாடகம் யூடியூப் சேனல் எடுத்துக்கொண்டிருக்கின்ற பாசமிகு எங்களது பெருநாளி அருகாமையில் உள்ள காடமங்கலம் பாசத்துக்குரிய அன்பு அத்தான் மருது தேவர் அவர்களை மேடைக்கு வரும்படி பணிவுடன் அழைக்கிறோம். வாருங்கள் அத்தான், வாருங்கள் வாருங்கள், வாங்க, சும்மா வாங்க. அப்படியா மரத்தை வச்சமே தண்ணி ஊத்துவேன், தண்ணி ஊத்துவேன், அப்புறம் செவனப்பா ஊத்துவேன். கரகோஷங்களை எழுப்புங்கள். வெளிநாட்டில் வாழக்கூடிய அன்பு சொந்தங்களே, இங்க வாங்க, சும்மா வாங்க. அவன் நிறைய பேர் கேட்டிருக்காங்க மருது எப்படி இருக்குன்னு, நாங்க பாத்துருக்க மாட்டோம். இவர் தான் மருது, எல்லாரும் பாத்துங்க. போங்க போங்க, நல்லா அது ஒண்ணு விடுங்க, நல்லா சூம் பண்ணி எடுங்க. தொப்புள் உப்புலாம் போடுங்க. தொப்புள் வர வர எடுக்கிறீங்க, மங்களா தெரியுது.
ஏய் எங்க அண்ணன் பாரு, எங்க அண்ணன் அப்படிலாம் பேசாத, உனக்கு கொன்றுவேன்.
நான் யாரு தொப்புள் நினைச்சேன்?
சரி இருக்கிற ஏய் என்ன அந்த பாட்டு பாடு.
அம்மா வர்றாங்க. அம்மா அப்பா
அம்மா மா வாங்கம்மா.
அடியே அடி சின்ன பிள்ளை,
அடியே அடி சின்ன புள்ள, ஆவி துடிக்கிது கண்ணுக்குள்ள, மலர்ந்து மலர மறைச்சா ஆடடா அட சின்ன கண்ணா, இன்னைக்கு நீ அது ரெண்டில் ஒண்ணா, தனியா கேட்டானா தருவே அட ஒண்ணா.
அது நல்லா இல்ல.
அடியே ஆவி துடிக்கிது கண்ணுக்குள்ள.
அடியே அடி சின்ன பிள்ளை,
கன்னத்தை மெல்லமாய் தட்டுவேன், உன் காதிலே தேன் துளி சொட்டுவேன், உன்னை நான் செல்லமாய் திட்டுவேன், என் மூடலை தீர்த்துவை ஓட்டுவேன். கட்டிலில் ரெண்டு ஜீவன்கள் துடித்தாயன, கடனை உனை சூரியன் குடித்தாயன, வாலிபம் கண்டு நீ உருகினாய், என் மாய்வனே ஜீவனே பருகினாய். அடியே
அடியே அடி சின்ன பிள்ளை, துடிக்குது நெஞ்சுக்குள்ளே.
மலர்ந்து மலர மறைச்ச அது நல்லா. கதவினை மெல்லமாய் மூடினாய், நீ கஞ்ச போல் புதகனை தேடினாய். புதகனை புடவையில் மூடினாய், நான் பூனை போல் தேடினேன் ஓடினாய். மன்மதா உந்தன் லீலைகள் பொடிந்தாயன, மழையில் இந்த பூமியை நனைந்தால் என்ன, தேவைகள் தினம் தினம் தொடரட்டும், என் தெய்வனோ என்னையும் ஆளட்டும்.
அடியே அடி சின்ன புள்ள, ஆசை துடிக்குது நெஞ்சுக்குள்ள.
மலர்ந்து மலர மறைச்சா அது நல்லா இல்ல. அடடா அட சின்ன கண்ணா, இன்னைக்கு இது ரெண்டில் ஒண்ணு தனியா கேட்டானா அட போன நாடி அடி சின்ன புள்ள, ஆவி துடிக்கிது கண்ணுக்குள்ள. முருகனுடைய அருளால நீண்ட ஆயினும் நிறைந்த செல்வம் பெற்று ரெண்டு பேரும் ஆயணும்.
சரிங்க, நன்றி மாமா.
ஏய் எப்படி இருக்க?
பவ்யமா இருக்கா?
இடுவா, உன்னை பார்த்து வெகு நாட்கள் ஆயிடுச்சேடி.
நல்லா இருக்கேம்மா. ஏன்னா நேற்று தானே வந்தேன், 15 நாளா என் கூட தானே வர்றிய.
நேத்து ஒரு மாசம் வெகு நாட்களா கொஞ்ச நேரம் ஆயிடுச்சு.
வெகு நாளாகல, கொஞ்சம் நேரம் ஆகி போச்சு. ஆமா
இருந்தாலும் இவ்வளவு நேரம் உன்னை பிரிஞ்சு எப்படி என்னால இருக்க முடியும்?
ஆமா தாய்,
இந்த பிள்ளைய பார்த்தே பல நாட்கள் ஆச்சு.
அம்மா பொய் சொல்லாதீங்க.
உங்க வீட்டுல இருந்தானே இருக்கு.
இந்த மாதிரி
இந்த மாதிரி முகம் ஆகாது எங்களுக்கு, வேற முகத்தை கொண்டு வாங்க.
சரி, ரெண்டு பேரும் சண்டை போடாதீங்க. ஆமா, நம்மளாம் ஒற்றுமையா இருக்கணும். ஒற்றுமையே சிறந்த வலிமை.
என் புருஷனை நீ வச்சுக்க, உன் புருஷனை நான் வச்சுக்க.
நன்றி தாய், என்ன பாக்கியம் செய்தே நான்.
கரும் உன் பேர் என்ன?
என் பேரா முட்டைக்கோஸ், பீட்ரூட், தக்காளி,
உங்க அம்மா பேரு? உன் தங்கச்சி பேரு?
அண்ணன் பேரு
வெங்காயம்,
ஏய், குடும்பமே காய்கறி குடும்பமா?
மண்டி, பழ மண்டி, காய்கறி மண்டி.
சரி, நல்ல பேரு. அடியே பளிச்சுன்னு ஒரு பேரு சொல்லு.
ஆஹா, உன் முகரில போட்டு ஓட பளிச்சுன்னு ஒரு தீப்பு குச்சி. அதே போறதுன்னா பளிச்சுன்னு தெரியும்.
சரி, வாய்க்குள்ள நுழைகிற மாதிரி ஒரு பேரு.
வாழப்பழம் ராயோடா ஆனாமதா
வாய் ஏண்டி புளிக்குது? அழகு ஓடி அழகுடி உன் வாய். சரி, என்ன இருக்கட்டும்,
குத்தி பாப்பா.
அழகா இருக்கு.
இவ்வளவு நேரம் தூங்காதே பெருசு. வாழ்த்துக்கள் பேபி.
சரிடி, காவலுக்கு போகணும் இல்லையா? நீ இதுக்கு முன்னாடி காட்டுக்குள்ள போயிருக்கியா?
போயிருக்கேன்.
போனியா?
காட்டுக்குள்ள ஊரா இருட்டுக்குள்ள ஒவ்வொரு ஆம்பளை தூர்ல உட்காந்துருக்கும்.
ஏய்
அந்த காடு மன்னித்து விடுங்கள் தாய், என்ன வார்த்தை பேசுவீங்க?
பக்கி, நான் அதையா சொல்றேன், திணை புணத்துக்குள்ளன்னு சொல்றேன்.
திரைப்பணம்.
திணைக்காடு. நம்ம அப்படியே பேசி ஆடாட
அடாடாடா, எத்தனை மலர்கள், எத்தனை மலைகள், எத்தனை நீரோடைகள்.
அழகான நந்தவனம். உண்மையாவே நந்தவனம் ரொம்ப அழகா பசுமையா இருக்கு.
ஆமா, ஏன்னா அவர் சொந்தவனா இன்னைக்கு அந்த நந்தவனம் அப்படி இருக்கு.
ஆமாடி, இதுதான் நந்தவனம் மாதிரி இருக்கு.
அவன் நந்தவனத்துல பாத்தீங்கன்னா 3 வாட்ச்மேன், ஒருத்தர் 80 ரூபா சம்பளம், 100 ரூபா சம்பளம், அவன் 70 ரூபா.
ஏய், அவர்களெல்லாம் வந்து நம்மளுடைய காவலாளி.
காலையில சம்பளம் கொடுக்குற அந்த மகான் நல்லா இருப்பப்பா, சூப்பரா இருக்கிற வனா.
காலையில முதலாளிடி, இப்ப காவலாளி.
பாரு வளம் என்னைக்கு இல்லாம இங்க பாரு மரத்தெல்லாம்
மரத்தை பாரு, மலைய பாருடி, மலடி மலடி மலை.
நல்லா சொல்லுங்க. மலடி யாரு மலடி? நீ பிள்ளை வத்தவங்கள மாதிரி இருக்க, நீ மலடியா?
வாடி, ஏண்டி இங்க பாரு.
அப்புறம் அந்த பிள்ளை பேசும்போது எரிச்சலாவே இருக்கு. நீங்க என்ன வெஞ்சாலும் கோவம் வராது. பேசாத.
ஏய், ரெண்டு பேரும் சிறந்த ஜோடிகள்.
ஓடிடு ஓடிடு,
இப்படி எல்லாம் பேசலாமா? ரெண்டு பேருக்கு ஏழாம் பொருத்தமா இருக்கும்.
வாயில குத்தி விட்டு.
இப்படி பேசினா நல்லா இருக்கும்.
ஆனா ரெண்டு பேரும் ஏன் மேலே ஏறி உட்காந்துக்கங்களேன், காலாட்டி மணியாட்டி விளையாடுவோம்.
சரி எல்லாம் இருக்கட்டும். அடி உன் கழுத்துல இருந்த ஆபரணம் எங்க?
அத்ததே வரேன். தை 3ஆம் தேதி ஒரு பொம்பளை அத்தா ஈஸ்வரி டான்ஸ். இவ தை எத்தனாம் தேதி? 27ஆம் தேதி இவ அத்தட்டா.
டேய் உனக்கு தங்கம், நீ ஏன் ஒரு தங்கம், உனக்கு எதுக்குடி தங்கம்?
இப்ப டெல்லியில செய்ய கொடுத்துருக்கேன் நம்ம செயினை. எங்க வாத்தியாரே தங்கம்.
அண்ணன் தங்கம் தாண்டி, நான் சொல்ற தங்க நகையை சொல்றேன். ஆமா, நம்ம எல்லாருமா சேர்ந்து என்ன பண்ண போறோம் தெரியுமா?
சரி, முக்கியமான விஷயம்.
ஆமா, ரொம்ப முக்கியமான விஷயம்.
ஆமா, ஆராய்ச்சி வேறு வேணாம்.
நம்ம எல்லாம் சேர்ந்து விளையாட போறோம்.
அந்த விளையாடுறது தேவை.
என்ன விளையாடுவோம்? நம்ம விளையாடுற விளையாட்டை பார்த்து எல்லாரும் ஆச்சரியப்படுவோம்.
ஒண்ணு செய்வோமா?
என்ன?
மம்பட்டி எடுத்து இந்த மேடையை இதோட வெட்டி அங்கிட்டு இழுப்போம்.
ஏ எப்படி நிக்கிறதுங்க?
போதும் இதோட.
எப்படி இருக்குது இடத்தை பார்க்கும்போது?
எப்படி
வெள்ளி மணிக்கு நெத்தியில நல்ல நல்ல சந்தனந்தான், சந்தனத்தை தொட்டதுமே நெஞ்சுக்குள்ள தந்தனந்தான். வெள்ளி மணிக்கு நெத்தியில நல்ல நல்ல சந்தனந்தான், சந்தனத்தை தொட்டதுமே நெஞ்சுக்குள்ள தந்தனந்தான். அடியேரா சாத்தி சிரிக்காதடே, அன்பே என் நெஞ்ச பறிக்காதடே, அள்ளி கொள்ள போறே உன்னை அழகாகத்தான், அடதுள்ளி கொள்ள போறே இப்ப மெதுவாக. வெள்ளி மணிக்கு நெத்தியில நல்ல நல்ல சந்தனந்தான், சந்தனத்தை தொட்டதுமே நெஞ்சுக்குள்ள தந்தனந்தான். பார்த்து பார்த்து பார்வையெல்லாம் பூவாகி போனது மானே, பூத்து பூத்து பிஞ்சாகிதான் காயாகி போனவள் நானே. பிஞ்சாவதென்ன காயாவதென்ன தப்பாமல் கூறடி நீயும் தான். அப்பாவி மாமா ஆராய்ச்சி வேணா இப்போது ஏதுங்க நேரந்தான். உன்னோட நானும் ஒன்னாக வேணும், இன்னால போன நன்னால சேரும், வரவேணும் ஒரு நேரம் அதை சொல்லு மானே. அள்ளிக்கொள்ள போறேன் உன்னை துள்ளிக்கொள்ள போறேன் இப்ப இது. வெள்ளி மணிக்கு நெத்தியில நல்ல நல்ல சந்தனந்தா, சந்தனத்தை தொட்டதுமே நெஞ்சுக்குள்ள சந்தனந்தா. பாலும் தேனும் இப்போதுதான் ஒன்றாக கலந்தது இன்று. பாசம் நேசம் தேசமெல்லாம் நன்றாக புரிந்தது இன்று. எப்போதும் உன்னை நீங்காமல் வாழும் நன்னாளை கேட்பது நானும் தான். குற்றால காட்டும் சங்கீதம் பாடும் இப்போது என் மனம் போலதான். உன்னோட நானும் ஒன்னாக வேணும், இன்னால போன நன்னால சேரும், இனிமேலும் புரியாத ஒரு கேள்வி இல்ல. அள்ளிக்கொள்ள போறேன் உன்னாலகாகத்தான், துள்ளிக்கொள்ள போறேன். வெள்ளிமணி கிண்ணத்தில நல்ல நல்ல சந்தனம் தான், சந்தனத்தை தொட்டதுமே நெஞ்சுக்குள்ள தந்தனம் தான். அடியே ராசாத்தி என் காதலே, அழகே என் நெஞ்ச பறிக்காதடி. அள்ளிக்கொள்ள போறேன் அட தன்னா நானே நானே தனி தன நானே ரன்னா நானே நானே தனி தன நானே. ஏய் நல்லா இருக்கட்டும்.
கோலமங்கலத்தா தெரியுமா?
ஏய் ஏவல்,
ஆரம்பிச்சாமாவ ஒழுக்கம் ஒழுக்கம் தரும் ஒழுக்கம் உயிரினும்.
சோம்பு கடுகு கடல் எண்ணெய் தரும்.
ஏய் மல்லிகை கிடையாது.
அப்பதான் சமைக்க முடியும் பொம்பளை.
பாரு, என்ன நான் வேற பேச வந்தேன், நீ வந்து என் எதிரி என் எண்ணத்தை மாத்திட்ட.
கோதமங்கலத்தார் சிப்பிக்குள்ள முத்து சிம்ம குரலும் இசை அருவி தேன் சுரப்பி கிருணி பழம் கேரட் பீட்ரூட் சவுசவுக்கா
தேன் சுரப்பி, ஏய் அமுத சுரப்பி கேள்விப்படுங்க, நீ தேன் சுரப்பி.
அம்புட்டும் அவருடைய அடக்கம்.
சரி இருந்துட்டு போட்டோம். என்ன
அவரை உங்களை சந்திச்சு எதிர்த்து பேசுறதுக்காக தமிழை உச்சரிச்சு படிச்சுக்கிட்டு பாட்டை பாடிட்டு உங்களை சந்திப்பார்.
இங்க நீ என்ன ஏன் கூட இருந்துகிட்டு நீ என் எதிரிக்கே பேசுறிய என்ன?
சும்மா குரலம் தெரியாதா? அவர் அரிதாரம் பூசினாத்தான் அவர் வந்து சாமி.
நாரதர். சரி,
அதுக்கு முன்னாடி எனக்கு உடம்பிறந்த அண்ணன் அண்ணன் வேணும்.
அப்ப எனக்கு நீ என்னடி வேணும்? அறிவு வேண்டவளே. அப்புறம் அவன்
இருந்தாலும் கோதமங்கலம் நம்ம பக்கத்துல தானே, மதுரை தானே, அது தூரம்.
சரி, எங்க பக்கத்துல? கோதைமங்கலம் பக்கத்துலயா இருக்கு?
அங்க வந்தவங்களுக்கு தான் மரியாதை கொடுக்கும்.
இருந்துட்டு போட்டோம். எவ்வளவு திமிரு இருந்துச்சுன்னா அவ்வளவு தொலைவு இருந்து இவ்வளவு தொலைவுக்கு.
அவருக்காக தான் இங்க உட்காந்துருக்காங்க. கமான், ஒண்ணும் பண்ண முடியாது. 10 வருஷத்துக்கு கத்துக்கணும்.
ஏன்டி நல்லா இருந்த மக்களை எல்லாம் அப்படி சீண்டி விட்டு வேடிக்கை பாக்குற?
எதோ என்னால முடிஞ்சது.
புள்ளையும் புள்ளைய பிடிச்ச லட்சணத்தையும் பாரு.
மலையும் மலையும் மோதணும், இந்த மண்ணாங்கட்டி உள்ள தூங்கணும்.
ஓ, நீ தூங்குறதுக்காக நாங்க மோதணுமா?
ஏதோ என்னால முடிஞ்ச ஒரு ஏலம் ஏலம் ஏலம்.
நீ தூங்கவே முடியாது. தூங்க முடியாத அளவுக்கு கத்தி உன்னை எழுப்பி விடல.
நான் இங்க கருவில் போய் படுத்துறேன்.
பாவி.
3 கிலோமீட்டர் ஓடிடுவேன்.
சரிடி, ஆமா வர விரட்டிடுவோமா?
ஆமா,
ஆலோலம் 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 அடானவம் போற்றிடும் அருள் நாதம். ஆலோலம் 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 அடானவம் அட வானத்திலே வட்டமிட்டு வந்து சேரும்,
ஆணவம் போட்டிடும் ஆளோளம் வானத்தில் வட்டமிட்டு வந்து சேரு.
வானத்திலே வட்டமிட்டு வந்து சேரும். வண்ண வண்ண பறவைகள் பிடிவாதம்.
ஏ வண்ண வண்ண பறவைகள் பிடிவாளா
சோ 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 ஆலோலம் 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 அடானவம் அருள்நாதம். கருப்புசாமி ஆட்டாடி ஆன பறவைகளை ஓடி போங்க, உங்க காக்கி பிடி கூட்டுக்குள்ள கேக்குதுங்க,
காண பறவைகள் ஓடி போங்க,
காக்கி பிடி கூட்டுக்குள்ள கேக்குதுங்க. கடமைய செய்ய வேணும் ஒத்து போங்க,
கடமையை செய்ய வேணும் ஒத்து போங்க.
கடமைய செய்ய வேணும் ஒத்து போ. வந்த காரியத்தை தடையில்லாம செல்லுங்க, காரியத்தில் தடையில்லாமல் ஒதுங்கி செல்லுங்க. ஆலோலம் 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 அடானவம்
திருமாவ
செமக்காத இறக்கி வை. இங்கவா, ஆளுக்கு ஒரு திசையில இருந்து எல்லாரும் வர வரட்டுங்க. பெருமையான இடம்.
சரிங்க.
நீ சொன்ன மாதிரி யாரோ ஒரு பேர் சொன்ன என்ன? சரி சரி, அந்த பேரு தான்.
கோதமங்கலத்தார்
அவர் யாராவது இங்க வந்தாங்கன்னா
வர்றாரு. சரி
போதும், நிப்பாட்டுங்கடி போதும். அப்படி ரெண்டே ரெண்டு பேரும் பழக யாரு அவருக்கு. அப்படி யாராவது இங்க வந்தாங்கன்னு வை, வரட்டும் பேசிக்கிறேன்.
பாத்துமா
இது சரியா கலகம் பண்ண முடியல.
இன்னைக்கு பாருங்க,
நேத்தோட சேர்த்து இன்னைக்கும் கழகத்தை மொத்தமா வச்சு என்ன போட்டோம், வரட்டும் பேசிக்கலாம்.
இது நம்ம நாடு. ஆமா,
ஆளுக்கு ஒரு பக்கமா போங்க, நீ மட்டும் உள்ள வந்துடாத, இந்த வழியா உள்ள வரவே கூடாது நீ.
வரவே மாட்டேன், நான் அப்படியே ஓடிடுவேன்.
அது ஆளுநம்.
ஒரு தென்றல் புயலாகி வருதே, என் முத்து சிற்பியே வெளியவா, உன்னை பார்க்கிறதுக்கு கூட்டமா. ஒரு தென்றல் புயலாக வருதே.
<laughs>